தூத்துக்குடி தெற்கு மாவட்ட தி.மு.க சார்பில் நிர்வாகிகள் கூட்டம் எம்.பி. கனிமொழி பங்கேற்பு. தூத்துக்குடி தெற்கு மாவட்ட தி.மு.க செயற்குழு கூட்டம் மறவன் மடத்தில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நேற்று நடந்தது. கூட்டத்துக்கு ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் எம்.சி. சண்முகையா முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக தி.மு.க துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்.பி., தெற்கு மாவட்ட தி.மு.க செயலாளரும் மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சருமான அனிதா ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர்.
அதை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர், மீன்வளம், மீனவர் நலன், கால்நடை பராமரிப்பு துறை. இந்த ஆலோசனை கூட்டம் என்பது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய பணிகள் எப்படி இருக்க வேண்டும், அந்த களப்பணிகளுக்கான வியூகங்களை நாம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், வரக்கூடிய இந்த தேர்தலிலே நம்முடைய எதிரணியிலே நிற்கக்கூடியவர்கள் யார் என்பதை அடையாளம் காண்பது எப்படி, அந்த தேர்தலுக்காக இன்றிலிருந்து நம்முடைய உழைப்பை எப்படி செலவிட வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் சமீபத்தில் நடந்து முடிந்திருக்கக்கூடிய நம்முடைய பொதுக்குழுவிலே நம்முடைய அண்ணன் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் உங்களிடம் மிக தெளிவாக எடுத்து உரைத்திருக்கிறார்கள். மிக முக்கியமான ஒரு பொறுப்பு இங்கே நமக்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு என்பது கழகத்திலே உறுப்பினர்கள் சேர்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பொறுப்பை அவர்கள் நமக்கு அளித்திருக்கிறார்கள். அந்த பணியை நாம் இன்றிலிருந்து, நீங்க முதலே தொடங்கியிருந்தா என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் அந்த பணிகளை நாம் இன்றிலிருந்தே அதற்கான வேலைகளை துவங்கிட வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.